ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் சாதத்துக்கு சூப்பரான சைடிஷான செவிலிக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல செவிலிக்கிழங்கு இது க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி தோலில் சீவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு கழுவிடணும். கொஞ்சம் வழவழன்னு இருக்கும். கைக்கு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க, இல்லை கையில் நமிக்கும். இப்போ இதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தயிர் சாதத்துக்கு லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி சைடிஷாக இந்த வறுவல் வச்சு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு கூட இந்த மாதிரி செய்யலாம், தோல் சீவிட்டு. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு சொம்பு தண்ணி, ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாதி வேக வச்சு எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக வேக விட்றாதீங்க. இப்போ அந்த தண்ணி வடிகட்டிட்டு கிழங்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த கிழங்கு சாப்பிட்டிங்கன்னா மூளை நினைவாற்றல் அதிகரிக்குங்க, எலும்பு சக்தி அதிகரிக்கும். கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சிருங்க. வாங்க இப்போது மசாலா பொருட்கள் இது கலக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போது அதே வடை சட்டி எடுத்துக்கலாங்க. இந்த கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கீழே வச்சு அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே வச்சு இப்போது மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதை அப்படியே இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம் கை போட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட், இப்போ ஒரு ஒரு கிழங்கு அதில் எடுத்து போட்டு மசாலா தடவிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி சாப்பிட்டாங்க சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். மசாலாவில் ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இப்போ அந்த மசாலா நல்லா தடவி எடுத்தாச்சு. கடாய் எடுத்து அப்படியே மீடியம் ஸ்மெல் சிம்மில் வச்சுட்டு செய்யலாம்.
இப்போ கடாய் ஆன் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. அப்பப்போ அடி பிடிக்காமல் திருப்பி திருப்பி விடுங்க கிழங்கு. பாருங்கள், நல்லா வெந்துச்சு. இன்னும் வேகணும், திருப்பி திருப்பி விடணும். அந்த கிழங்கோட நிறம் மாறும். இப்போ வெந்துச்சு. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, நாங்கள் தயிர் சாதத்தை கூட தான் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.